ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு, சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. மிருகோஷ்ட்ரகரமர்காகு சரீஸ்ரூப் கக கக மக்ஷிகா ஆத்மனக புத்திரவத் பஷ்யேத் தைர் ஏஷாம் அந்தரம் கியத். Word by word meaning. மிருக மான், உஷ்ட்ர ஒட்டகங்கள், கர கழுதைகள், மர்க குரங்குகள் மர்க்க குரங்குகள், ஆகு எலிகள், ஸ்ரீருப் பாம்புகள், கக பறவைகள், மக்ஷிகா ஈக்கள், ஆத்மன தன்னுடைய, புத்திரவத் மகன்களைப் போலவே, பஷ்யேத் பார்க்க வேண்டும், தை அந்த மகன்களுடன், ஏஷாம் இம்மிருகங்களின், அந்தரம் வேறுபாடு, கியத் மிகவும் குறைவானதே. டிரான்ஸ்லேஷன். ஒருவன் மான், ஒட்டகம், கழுதை, குரங்கு, எலி, பாம்பு, பறவை, ஈ போன்ற மிருகங்களை தன் சொந்த மகனைப் போலவே பாவிக்க வேண்டும். குழந்தைகளுக்கும் குற்றமற்ற இந்த விலங்குகளுக்கும் இடையில் உண்மையில் எந்த வேறுபாடும் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விலங்குகளுக்கும் ஒருவனது வீட்டிலுள்ள அறியா குழந்தைகளுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் புரிந்து கொள்கிறான். சாதாரண வாழ்வில் கூட வீட்டில் வளர்க்கப்படும் நாய் அல்லது பூனை அந்த வீட்டிலுள்ள குழந்தைகளுக்கு சமமாக பொறாமை இல்லாமல் நடத்தப்படுவது நமது நடைமுறை அனுபவமாகும். குழந்தைகளைப் போலவே அறிவற்ற மிருகங்களும் பரமபுருஷ பகவானின் மகன்களே ஆகும். ஆகவே கிருஷ்ண உணர்வுள்ள ஒருவன் ஒரு குடும்பஸ்தனாக இருந்தாலும் அவன் தன் குழந்தைகளுக்கும் மிருகங்களுக்கும் இடையில் வேறுபாட்டை காணக்கூடாது. துரதிருஷ்டவசமாக இன்றைய சமுதாயம் பல வகையான மிருகங்களை கொல்ல வழிவகுத்துள்ளது. உதாரணமாக விவசாயம் செய்யும் நிலத்தில் உற்பத்திக்கு பங்கம் விளைவிக்கும் எலிகள், ஈக்கள் முதலான பல ஜீவன்கள் இருக்கலாம். சில சமயங்களில் அவை பூச்சிக்கொல்லி மருந்துகளால் கொல்லப்படுகின்றன.
ஆனால் இந்த ஸ்லோகத்தில் இவ்வாறு கொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்ட உணவை உண்டு வளர ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உரிமை உண்டு. கடவுளின் எல்லா உடைமைகளையும் தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டுமென்று மனித சமுதாயம் நினைக்கக்கூடாது. மாறாக மற்ற பிராணிகளுக்கும் கடவுளின் சொத்தில் உரிமை உண்டு என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பஸ்தன் ஒரு பாம்பிடம் கூட பொறாமை கொள்ளக்கூடாது என்பதை இந்த ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பகவானின் பரிசாக நமக்கு கிடைக்கும் உணவை உண்டு அனைவரும் முழு திருப்தி அடைவார்களாயின் ஒரு ஜீவனுக்கும் மற்றொரு ஜீவனுக்கும் இடையில் பொறாமை உண்டாகாது. இக்காலத்து மக்கள் பொதுவுடைமை சமுதாயத்தில் அமை சமுதாயத்தை அமைப்பதில் அதிக நாட்டம் கொண்டுள்ளனர். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ள பொதுவுடைமை கருத்தை விட சிறந்த கருத்து வேறெங்கு இருக்கக்கூடும்? பொதுவுடைமை கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ள ஒருவ பொதுவுடைமை கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ள கம்யூனிஸ்ட் நாடுகளில் கூட குற்றமற்ற மிருகங்கள், அறியாத மிருகங்கள் இரக்கமின்றி மனிதனால் கொல்லப்படுகின்றன. இந்த மிருகங்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட உணவை உண்டு வாழும் உரிமையை பெற்றிருந்த போதிலும் மனிதர்களால் இவை அனாவசியமாக கொல்லப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.